ரெண்டு அதிமுக காரங்க பேசிக்கிட்டா ஒருத்தங்கால ஒருத்தன் வாடுறத பத்தி பேசுவான்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் சொல்றாப்ல. அதிமுக வந்து ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, டிடிவி அணி, எடப்பாடி அணி, செங்கோட்டை அணி, தீபா அணி, தீபா டிரைவர் அணின்னு சொல்லி பல அணிகள் இருக்குன்னு பேசுறாரு. திமுக ஒரே அணி மட்டும் தான் இருக்கா? திமுக அணியே இல்லையா? இந்தியாவில் இல்ல உலகத்திலே அதிக அணிகள் பிணிகள் கொண்ட ஒரு கட்சி அது திமுக தான். இந்தியாவிலேயே உள்கட்சி முதல்ல கொலைகள் நிகழ்ந்த கட்சி அது திமுக. தாகிருஷ்ணன் எதுக்காக கொல்லப்பட்டாரு அதை பேசுவோமா? அணிகளை பற்றி பேசுகிற மரியாதைக்குரிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மதுரையில தினகரன் அலுவலகம் எதற்காக எரிக்கப்பட்டது? 3 பேர் உயிரோட எதற்காக கொலை செய்யப்பட்டாங்க பேசலாமா? அதெல்லாம் கூட விடுங்க, அது கடந்த கால கதைங்க. இப்போ திமுகவுல எல்லாரும் ஸ்டாலின் அணி மட்டும்தானா? ஸ்டாலின் அணி, உதயநிதி ஸ்டாலின் அணி, துர்காமா அணி, செல்வி அக்கா அணி, கலாநிதி அங்கிள் அணி, அதாவது தயாநிதி அங்கிள் அணி. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் சபரீசன் மாப்பிள சார் அவருடைய அணி. அதுக்கப்புறம் அப்படி கீழே வந்தீங்கன்னா திமுக உள்கட்சிக்குள்ளேயே இது இந்த திமுக ஸ்டாலின் அணி, உதயநிதி ஸ்டாலின் அணி, சபரீசன் அணி, துர்காமா அணி, செல்வி அக்கா அணி, இதெல்லாம் ஒரு வேவ்லெங்த்ல போச்சுன்னா இதுக்கு நேர் எதிராக கனிமொழி அக்காவுடைய அணி. இது ரெண்டும் தனித்தனி அணியா இருக்கும். திருச்சி எடுத்துட்டீங்கன்னா மகேஷ் அணி, நேரு அணி, மதுரைக்கு போனீங்கன்னா மூர்த்தி அணி, தளபதி அணி, திருநெல்வேலி பக்கம் போனீங்கன்னா அனிதா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி பக்கம் தனிதா ராதாகிருஷ்ணன் அணி, அந்த பக்கம் கீதா ஜீவன் அணி, சிவகங்கை போயிட்டீங்கன்னா பெரிய கருப்பன் அணி, அந்த பக்கம் ராஜ கண்ணப்பன் அணி, ராமநாதபுரத்துல காதர் பாஷா முத்துராமலிங்க அணி. இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் 2 அணி 3 அணி வச்சுக்கிற நீங்க என்னைக்கு ஓரையில நின்றுருக்கீங்க? நீங்க மத்த கட்சியை பத்தி கேள்வி கேட்க அதிமுகக்குள்ள யாராவது ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி மாதிரியோ இல்ல ஓ பன்னீர்செல்வம் போலவோ இல்ல டிடிவி தினகரன் போலவோ யாரோ ஒருத்தர் அந்த அதிமுகங்கிற கட்சியை தொடங்கி எம்ஜிஆருக்கு ரத்த உறவு இல்லாத, ஜெயலலிதா அவர்களுக்கு ரத்த உறவு இல்லாத யாரோ ஒருத்தர் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வர முடியும். அந்த கட்சி ஆட்சியை பிடிக்குது பிடிக்கல, ஆனா அந்த கட்சியை தோற்றுவித்த, அந்த கட்சியை வழிநடத்திய எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு சம்பந்தமே இல்லாத, ரத்த உறவு, சாதி, எந்த தொடர்பும் இல்லாத ஒருத்தர் அந்த கட்சியில பொறுப்பாளராக வர முடியும். அப்படி எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கும் எம்ஜிஆருக்கும் சம்பந்தம் இருக்கா? தொடர்பு கிடையாது. அண்ணன் பெரியம்மா சித்தப்பா கிடையாது. ஜெயலலிதாவிற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சொந்த பந்தமா, உறவு முறையா, ரத்த பாசமா கிடையாது. அவங்க எந்த ஊரை, இவங்க எந்த ஊரை. இவர் எடப்பாடியில ஏதோ ஒரு கிராமத்தை பிறந்து கிளை செயலராக வந்து ஒன்றிய செயலராகி, அப்புறம் எம்பி ஆகி, அப்புறம் எம்எல்ஏ ஆகி, அப்புறம் அமைச்சராகி, அதுக்கப்புறம் அந்த கட்சியுடைய பொதுச் செயலரா படிப்படியா வந்திருக்காரு. ஒரு தமிழன். அவரை நீங்க அவர் ஒரு மரியாதை நிமித்தமாக அந்த கட்சியினுடைய ஒரு பொதுச் செயலராக இருந்த சசிகலாவுடைய காலில் விழுந்ததை ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து முட்டி தெஞ்சு போட்டி, முட்டி தெஞ்சு போச்சு அப்படின்னு நீங்க கிண்டல் பண்றீங்க அப்படின்னா, இடி ரைடு வரும்போதெல்லாம் போய் மோடியை பார்த்து முட்டி போடுறீங்களேன்னு யாராவது அதிமுக காரன் கேட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?